சிலாங்கூர் பத்து அம்பாட் தமிழ் பள்ளியில் இடிந்து விழுந்த கூரைகளை சீரமைக்கும் பணிகள் துரிதமாக மேற்கொள்ளப்படும் என செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் குணராஜ் கூறினார். கல்வி துணை அமைச்சர் ஓங் கா வோ இன்று செந்தோசாவில் உள்ள இரண்டு தமிழ் பள்ளிகளுக்கு வருகை தந்தார். இந்த வருகையின் போது ஹைலண்ட்ஸ் தோட்ட தமிழ் பள்ளிக்கு 2 லட்சம் ரிங்கிட்டும், பத்து அம்பாட் தமிழ் பள்ளிக்கு 1,60,000 ரிங்கிட்டும் நிதியாக வழங்கினார். இதில் குறிப்பாக பத்து அம்பாட் தோட்ட தமிழ் பள்ளி வகுப்பறைகளின் கூரைகள் இடிந்து விழுந்தது. இதனால் மாணவர்கள் மண்டபத்தை வகுப்பறைகளாக பயன்படுத்தி வருகின்றனர். அதே வேளையில் இப்பள்ளிக்கு ஒதுக்கப்பட்ட நிலத்தில் புதிய பள்ளி கட்டுவதற்கான பேச்சுவார்த்தைகளும் தொடங்கியுள்ளது. புதிய பள்ளி கட்டுவதற்கு பல ஆண்டும் தேவைப்படும் என்றும், ஆகையால் கிடைத்த நிதியை கொண்டு இடிந்து விழுந்த கூரைகளை சீரமைக்கும் பணிகள் துரிதமாக மேற்கொள்ளப்படும் என்று அவர் கூறினார். பத்து அம்பாட் தோட்ட தமிழ் பள்ளி 120 ஆண்டு கால வரலாற்றை கொண்ட பள்ளியாகும். ஆகையால் இப்பள்ளி தொடர்ந்து பாதுகாக்கப்பட வேண்டும். குறிப்பாக மாணவர்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்த வேண்டும் என குணராஜ் மேலும் கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.